உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுதத்து உணர்வூறி இன்ப ரசத்தை பருகி பலகாலும் எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வலத்தால் அருள் செய் கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே சுவாமி. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், எங்கள் குருஜி ராகவனுக்கு ஜெய், திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகரா, செந்திலாண்டவனுக்கு அரகரோகரா, பழனியாண்டவனுக்கு அரகரோகரா, திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அரகரோகரா, இந்த வீட்டில் உள்ள குழந்தை முருகனுக்கு அரகரோகரா, திரு சுவாமிமலை குமரனுக்கு அரகரோகரா. ஓருருவாகிய தாரக பிரம்மத்து ஒருவகை தோற்றத்தை இருமரப் பெய்தி ஒன்றாய் ஒன்று இருவரில் தோன்றி மூவாயுதனை இருபிறப்பாளரின் ஒருவராயினை ஓராச்செய்கையின் இருமையின் முன்னால் நான்முகன் குடுமி மேப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை ஒரு நொடி அதனில் இருசிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச நீ வலம் செய்தனை நால்வகை மறுப்பன் முன்மத திருச்செவி ஒருவகை பொறுப்பன் மகளை வேட்டனை ஒருவகை வடிவினில் இருவகை தாகிய முன்மதன் தனக்கு மூத்தோன் ஆகி நால்வாய் முகத்தோன் ஐந்து கை கடவுள் அருகு சூடிக்கு இளையோன் ஆயினை ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்த்த முக்கட் சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை ஒரு நாள் உமையொரு முளைப்பால் அருந்தி முத்தமிழ் விரகன் நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் ஆறுமுகன் இவனென எழில்தரும் அளவுடன் கழுமல துதித்தனை அருமீன் பயத்தனை ஐந்தருவேந்தன் நான்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சோட்டு அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த அருளுத்து அந்தனர் அடியினை போற்ற ஏரகத்து இறைவன் என இருந்தனையே. சண்முகா வேலவா அருமுகவா.
இருமலும் ரோகமும் உயலகன் வாதமும் எரிகுணம் நாசியம் விடமும் நீரழிவும் விடாத தலைவலி எரிகள மாலை இவையோடே பெருவயிரியிலே எரிகுலை சூலை பெருவலி வேறு குல நோய்கள் பிறவிகள் தோறும் இந்த வீட்டில் இருக்கிற யாரையும் நலியாதபடி உன்னது இரு தாள்கள் அருள்வாயே சண்முகா வேலவா ஆறுமுகவா. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகம் அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே கருவூரில் பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எமையால் சர்க்குருவாகி பிறவாகி ஸ்திரமான பெருவாழ்வை தருவாயே சண்முகா வேலவா ஆறுமுகவா. இரவாமல் பிறவாமல் எமையால் சர்க்குருவாகி பிறவாகி ஸ்திரமான பெருவாழ்வை தருவாயே சண்முகா வேலவா ஆறுமுகவா. இரவு பகல் பலகாலும் ஏலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெரிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரிசுவ தத்துவ ஞான அறநருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. அற்றை கிரதேடி அர்த்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலைசெயலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி மாதான தனமான மாஞான கடல்தாராய் வேதா மைத்துணவேளே வீரா சர்க்குணசீலா ஆதாரத் தொழியோனே ஆரூரில் பெருமாளே. காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதி சைந்து கதிகான நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடனமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறிரண்டு விழியோனே சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. சரணம் சுவாமி. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மகாதேவி நன்னை சத்தியமாய் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றியாகும் நல்லூர் நுகர்ச்சி தொகைதர் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனான் நீ தாய் அழிக்கொணாதோ மகிமை வளர்த்திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசுவாமி மகிழ்வாமி அபிராமி உமையே அம்மா அபிராமி உமையே அம்மா அபிராமி உமையே அம்மா.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் எழும்போதும் வேலும் மயிலும் சேவலும் துணை என்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் சேவலும் துணை என்பேன். தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் சேவலும் துணை என்பேன். அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் சேவலும் துணை என்பேன். காத்து அருள் புரிய வேணும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. வானம் தழைக்க அடியார்களும் செழிக்க ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் நலமாய் வாழ அருள் புரிய வேணும் சுவாமி. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதோட கழியவும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் சுவாமி. நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே சண்முகா வேலவா ஆறுமுகவா. அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி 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 ஹி ஓம் ஓம் ஓம். கடப்ப மலம், கடப்ப மலர், கடப்ப மரம். முருகா சரணம், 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 முருகா சரணம். கடப்ப மலர், கடப்ப மலர், கடப்ப மலர், கடப்ப மலர், கடப்ப மலர். முருகா சரணம், கடப்ப மலர், முருகா சரணம்.